லண்டன் தெருக்களில் சாரத்துடன் வலம் வந்த இளம்பெண். லண்டன் தெருக்களில் சாரத்துடன் வலம் வந்த இளம்பெண் குறித்த காணொளி சமூக வலைதளத்தில் வைரலாகி இருக்கின்றது. உடை என்பது ஒருவரின் அடையாளத்தை வெளிப்படுத்தக்கூடியவற்றில் முதன்மையானது. ஆள் பாதி ஆடை பாதி என்று பழமொழியே இருக்கின்றது. தற்போதைய காலத்தில் பெரும்பாலானோர் வெளிநாட்டு உடைகளுக்கு பழக்கப்பட்டு விட்டனர். அதிலும் பெண்கள் ஆண்கள் அணியும் ஷர்ட் மற்றும் டி ஷர்ட் போன்ற உடைகளை அணிவது ஃபேஷன் ஆகிவிட்டது. இங்கிலாந்தின் தலைநகரான லண்டன் தெருக்களில் ஒரு பெண் லுங்கி அணிந்து நடந்து செல்லும் வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. பல ஆண்டுகளாக லண்டனில் வசிக்கும் இந்திய தமிழரான வலேரி தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இந்த வீடியோவை பதிவிட்டிருக்கின்றார். வீடியோவில் வலேரி ஸ்டைலாக நீல நிற செக்டு லுங்கியும் டி ஷர்ட்டும் அணிந்து லண்டன் தெருக்களில் நடந்து சென்று ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்குள் நுழைகின்றார். இந்த நிலையில் அவரது வித்தியாசமான தோற்றத்தைக் கண்டு அனைவரும் ஆச்சரியப்பட்டு பார்க்கின்றனர். இன்ஸ்டாகிராமில் இந்த வீடியோவை பார்த்த நெட்டிசன்கள் கலாச்சாரத்தை பறைசாற்றும் வலேரியின் முயற்சியை பாராட்டியிருக்கின்றனர். அவரின் இந்த வீடியோ இன்ஸ்டாகிராமில் ஒரு மில்லியன் பார்வைகளை குவித்துள்ளது. கணவனுக்கு விஷம் வைத்து கொன்ற மனைவி இறுதி கிரிகையின் பின் தெரிய வந்த அதிர்ச்சி. பெலியத்த கொஸ்கஹகொட பிரதேசத்தில் விஷம் கலந்து கணவனை கொலை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் மனைவி நேற்று முன்தினம் மாலை பெலியத்த போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தில் அதே பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஒன்பது வயதுடைய பெண்ணொருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான பெண்ணின் கணவரான நாற்பத்தி ஐந்து வயதுடைய பி கயான் சந்திமகுமார வீட்டில் மது அருந்தி கொண்டிருந்த போது அவரது மனைவி தங்க முலாம் பூசுவதற்கு பயன்படுத்தப்படும் போரம் என்ற இரசாயனத்தை கலந்து அவரை குடிக்க வைத்துள்ளமை தெரிய வந்திருக்கின்றது. மது அருந்திய கணவர் சுகயீனம் அடைந்ததாகவும் தானே கணவரை பெலியத்த வைத்தியசாலையில் அனுமதித்ததாகவும் மனைவி தெரிவித்துள்ளார். வீட்டில் மது அருந்திய போது ஏற்பட்ட சுகவீனத்தால் கணவர் இறந்ததில் சந்தேகம் இல்லை என்றும் உடல் உறுப்புகள் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட உடலை அவசர பிரேத பரிசோதனை செய்து குடும்ப உறுப்பினர்களிடம் உடல் ஒப்படைக்கப்பட்டு இறுதி சடங்குகளும் முடிந்திருக்கின்றன. இந்த நிலையில் உடலில் இருந்து எடுக்கப்பட்ட பாகங்களை பின்னர் பரிசோதனை செய்ததில் மதுவுடன் போரம் என்ற விஷ ரசாயனத்தை உட்கொண்டதே இந்த நபரின் மரணத்துக்கு காரணம் என தெரிய வந்தது. இதன் அடிப்படையில் பெலியத்த போலீசார் மேற்கொண்ட முதற்கட்ட விசாரணைகளில் கணவன் மனைவிக்கு இடையில் ஏற்பட்ட குடும்ப தகராறு காரணமாக கணவனுக்கு மதுவில் விஷம் கலந்து கொடுத்த மனைவி கொலை செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு முப்பது நாள் சுற்றுலா இலவச விசா. மாலைதீவு பிரஜைகள் இலங்கைக்கு வந்த பின்னர் முப்பது நாள் சுற்றுலா விசாவை இலவசமாக பெற்றுக்கொள்ள முடியும் என மாலைதீவு வெளிவிவகார அமைச்சு அறிவித்திருக்கின்றது. அத்துடன் மாலைதீவு பிரஜைகள் முப்பது நாட்களுக்கு மேல் தங்குவதற்கு triple W dot Sri Lanka visa dot L K என்ற இணையதளத்திற்கு சென்று ஆறு மாத இலவச விசாவுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்க முடியும் எனவும் குறிப்பிட்டுள்ளது. அதேவேளை இந்த விசாவுக்கு நிர்வாக கட்டணம் வசூலிக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இல்லையெனில் ஏற்கனவே இலங்கையில் இருக்கும் மாலைதீவு பிரஜைகள் மற்றும் விசா நீட்டிப்பு தேவைப்படுபவர்கள் கொழும்பில் உள்ள மாலைதீவு உயர்ஸ்தானிகர் ஆலயத்தை தொடர்பு கொள்ளும் வாய்ப்பு இருக்கின்றது. அதேவேளை இலங்கையில் புதிய இ விசா முறைமையின் அறிவிப்புடன் மாலைதீவு சுற்றுலா பயணிகள் எந்தவித பாதிப்புமின்றி பாதுகாப்பாக பயணிக்க முடியும் என்பதை உறுதி செய்ய இலங்கை பிரதிநிதிகளுடன் மாலைதீவு வெளியுறவு அமைச்சகம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. யாழ் பிரபல பாடசாலையொன்றில் சிறுமிக்கு நேர்ந்த கதி. யாழ் மானிப்பாய் பிரபல பாடசாலையில் தரம் ஐந்தில் கல்வி கற்பிக்கும் ஆசிரியர் தரம் ஐந்தில் கல்வி பயிலும் மாணவியை பாலியல் சீண்டல்களுக்கு உட்படுத்தியதாக குற்றச்சாட்டப்பட்ட நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். பாடசாலையில் பிரத்தியோக வகுப்பு நடத்தி வரும் குறித்த ஆசிரியர் மாணவியுடன் அங்க சேட்டையில் ஈடுபட்டதாக கூறப்படுகின்றது. பாதிக்கப்பட்ட மாணவி சம்பவம் தொடர்பில் பெற்றோருக்கு தெரியப்படுத்தியதை அடுத்து குறித்த விடயம் அம்பலத்திற்கு வந்திருக்கின்றது. இதையடுத்து ஆசிரியர் கைது செய்யப்பட்டு மல்லாக நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட நிலையில் அவரை பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். கல்வி கற்பிக்கும் ஆசிரியர்கள் சிலர் மாணவிகளிடம் இவ்வாறு ஒழுக்கக்கேடாக நடந்து கொள்வது ஒட்டுமொத்த ஆசிரியர்களும் இழிவுபடுத்தும் செயலாகும். அத்துடன் மாணவர்களிடம் தகாத முறையில் நடந்து கொள்ளும் ஆசிரியர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர். போலீஸ் உத்தியோகத்தரை நிர்வாணமாக்கி கொலைவெறி தாக்குதல். போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரை நிர்வாணமாக்கி தாக்கிய சம்பவம் தொடர்பில் போலீஸ் உத்தியோகத்தர் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக நுவரெலியா தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். தாக்குதலுக்குள்ளானவர் நுவரெலியா போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் ஐம்பத்தி ஒன்பது வயதுடைய போலீஸ் உத்தியோகத்தர் ஆவார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தாக்குதலுக்கு உள்ளானவர் கடந்த இருபத்தி நான்காம் திகதி அன்று தமது கடமைகளை முடித்துவிட்டு வீட்டுக்கு தேவையான மரக்கறிகளை வாங்குவதற்காக நுவரெலியா பொரலந்த பிரதேசத்துக்கு சென்றிருக்கின்றார். இதன்போது அங்கு சென்ற இனம் தெரியாத நபர்கள் சிலர் அவரை தாக்கி கை கால்களை கட்டி லொரியொன்றின் மூலம் வீட்டுக்கு அழைத்து சென்று நிர்வாணமாக்கி பலமாக தாக்கியிருக்கின்றனர். பிரதேச வாசிகளினால் கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் தாக்குதலுக்குள்ளான போலீஸ் உத்தியோகத்தரை மீட்டு நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதித்திருக்கின்றனர். சந்தேக நபர்கள் தாக்குதலுக்குள்ளான போலீஸ் உத்தியோகத்தரிடம் இருந்த இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூறு ரூபாய் பணம் மற்றும் கையடக்க தொலைபேசி உள்ளிட்ட பொருட்களை கொள்ளையிட்டு தப்பி சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் தாக்குதலுடன் தொடர்புடைய இரண்டு சந்தேக நபர்களும் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரும் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா போலீஸ் பிரிவிலிருந்து நுவரெலியா போலீஸ் பிரிவுக்கு பணிமாற்றம் செய்யப்பட்ட போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் தனது மனைவியை தாக்கி காயப்படுத்திய சம்பவம் தொடர்பில் மனைவி இவருக்கு எதிராக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ள நிலையில் இது தொடர்பான விசாரணைகள் தாக்குதலுக்குள்ளான போலீஸ் உத்தியோகத்தரினால் மேற்கொள்ளப்பட்டு வந்துள்ளது. அத்துடன் இது தொடர்பில் இருவருக்கும் இடையில் முரண்பாடாக ஏற்பட்டுள்ளதாகவும் போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றன. போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரை நிர்வாணமாக்கி தாக்கிய சம்பவம் தொடர்பில் போலீஸ் உத்தியோகத்தர் உட்பட மூவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக நுவரெலியா தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
நுவரெலியா போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் ஐம்பத்தி ஒன்பது வயதுடைய போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரை இவ்வாறு தாக்குதலுக்குள்ளாகியுள்ளார். இவர் கடந்த இருபத்தி நான்காம் தேதி அன்று தமது கடமைகளை முடித்துவிட்டு வீட்டுக்கு தேவையான மரக்கறிகளை வாங்குவதற்காக நுவரெலியா பொருளந்த பிரதேசத்துக்கு சென்றபோதே இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது.